இப்போ நம்ம அரிசி வத்தல் செய்ய போகிறோம். அதுக்கு இதில் நான் ஒரு ரெண்டு கப் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். பச்சை அரிசி ஆனாலும் சரி தான், புழுங்கல் அரிசி ஆனாலும் சரி தான், ஏதோ ஏதாவது ஒரு அரிசி நீங்கள் ஊற வச்சுக்கிடுங்க. இப்போ நான் இதே மாதிரி இன்னொரு ரெண்டு கப் அரிசி ஊற வச்சுருக்கேன். இது கலர் ரெண்டு கலரில் நான் வத்தல் போட்டதுக்காண்டி ரெண்டு ரெண்டு கப் அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். இங்கே ரெண்டு மணிக்கு ஊற வச்சாச்சு. இனி நான் இதை நல்லா இதில் உள்ள தண்ணியெல்லாம் இருத்துட்டு நல்லா கழனி பிசைஞ்சிக்கிட்டு அப்புறமா இந்த தண்ணி எல்லாத்தையும் இருத்துட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைக்க போகிறேன். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு மிக்சி பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இதில் கொஞ்சமாக ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கால் கப்பு இல்லை அரை கப்புக்கு தக்கன தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கணும். அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நல்லா நைஸாக அரைச்சிடணும். இப்போ நல்லா நைஸாக அரைஞ்சிடுச்சு பாருங்கள். நல்லா நைஸாக அரைஞ்சிட்டு நான் ஊற வச்சுருந்தால இன்னொரு கலர் வத்தலுக்காண்டி அதையும் இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை இன்னொரு பாத்திரத்தில் நம்ம கிண்ட போகிறோம். அதையும் நல்லா நைஸாக அதே மாதிரி அரை கப் தண்ணியில் நான் அரைச்சி வச்சாச்சுமா. இதை இந்த கப் கப்பு வச்சு அளந்து ஊற்றுறேன். ஒரு கப்பு. இப்போ நமக்கு கரெக்டாக ரெண்டு கப்பு இருக்குங்க. ரெண்டு கப் அரிசி நான் அரைச்சதில் கரெக்டாக ரெண்டு கப்பு இருக்குது. இதுக்கு ஒரு கப்புக்கு நம்ம நாலு கப்பு தண்ணி வச்சு சேர்க்கணும். இப்போ ரெண்டு கப்பு எட்டு கப்பு. இந்த கப்புக்கு எந்த எந்த எதை வச்சு நம்ம அளக்குறோமோ அதுக்கு இதுக்கு வந்து இப்போ நான் வந்து ரெண்டு ரெண்டு கப்பு ஊற்றிருக்கேன். இதுக்கு நான் எட்டு கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டில் இந்த மாவு கூட நம்ம சேர்க்காண்டா. ஃபஸ்ட்டில் நம்ம இந்த தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அப்புறமா மாவை இது கூட ஆட் பண்ணி நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். ரெண்டு கப்பு மாவுக்கு நான் இதில் வந்து எட்டு கப்பு தண்ணி சேர்க்குறேன். இப்போ நீங்கள் கப்பை வச்சு அளந்தாலும் சரி, எதான் பவுலோ கிண்ணமோ எதை வச்சு அளந்தாலும் எதை வச்சு அளக்குறீங்களோ அதுக்கு நாலு மடங்கு தண்ணி சேர்க்கணும். அவ்வளோதான். ஏழு எட்டு கப்பு தண்ணி நான் சேர்த்தாச்சு. இனி இது நல்லா கொதிக்க வைப்போம். இது நல்லா சூடான பிறகு இந்த மாவை அது கூட ஆட் பண்ணி நம்ம கிண்டனா ஃபுட் கலர் க்ரீன் கலர் இதில் சேர்க்குறேன். இது சூடான பிறகு நம்ம இந்த அரிசி மாவு ஊற்றி கலக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் அந்த மாவை இது கூட ஆட் பண்ணுறேன். கலர் போட போகிறேன். இப்போ நம்ம இந்த இந்த ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுக்கணும். குறைச்சி வச்சுக்கிட்டு தானே நம்ம ஆட் பண்ணணும். இல்லாட்டா அடியில் அப்படியே கட்டியாட்டு பிடிச்சிரும். அதனால ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு சூடானோடனே தண்ணி சூடானோடனே ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கிட்டு நம்ம கிண்ட ஆரம்பிச்சிடணும்.
பபுள் பபுளாக வரும். அந்த அளவுக்கு நம்ம வேக விடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த பபுள் வந்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டணும், அவ்வளோதான். ஈஸியாக கிண்டிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது உங்களுக்கு தண்ணி கொதிச்ச பிறகு நம்ம கிண்டுறது. இப்போ பபுள்ஸ் வந்து அஞ்சு நிமிஷம் நான் கிண்டியாச்சு. பபுள்ஸ் வந்த பிறகு அஞ்சு நிமிஷம் கிண்டியிருக்கேன், அவ்வளோதான். இனி ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வேகணும் பார்த்துடுங்க. அதுதான் வேக மாவு வேகாமல் இருந்துடக்கூடாது. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அஞ்சு நிமிஷம் நான் நல்லா கிண்டிட்டேன், அவ்வளோதான். இனி ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இனி இதை நல்லா ஆற வச்சுக்கிட்டு நம்ம வந்து இது கூட நம்ம ஜீரகம் சேர்த்து நம்ம வந்து ஆறுன பிறகு ஜீரகம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிட்டு நம்ம காயப்பொடியும் கூட லைட்டாக காயப்பொடியும் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு நம்ம அப்படியே நுள்ளி நுள்ளி வைக்க வேண்டியதான். நீங்கள் வந்து கூடுதல் அரிசி போடுறதா இருந்தால் கிரைண்டரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கிடுங்க. இது நான் சாம்பிளுக்காண்டி உங்களுக்கு ரெண்டு கப்பு அப்படி போட்டிருக்கேன். நான் போடுறதா இருந்தால் நிறைய போடுவேன், பெரிய பாத்திரத்தில் கிண்டுவேன். அதெல்லாம் நான் கிரைண்டரில் நல்லா நைஸாக அரைச்சிடுவேன். புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் சரி தான், அதாவது இட்லி அரிசியாக இருந்தாலும் சரி தான், பச்சை அரிசியாக இருந்தாலும் சரி.
ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதுலேயும் அதேமாதிரி பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிடுங்க. அப்புறமா காயப்பொடி, இதுலேயும் கொஞ்சம் காயப்பொடி. அப்புறம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி நல்லா ஆறுன பிறகு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம அப்படியே அப்படியே நுள்ளி நுள்ளி அப்படியே வச்சிடணும். அப்படியே எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு நல்லா வெயிலில் ரெண்டு நாள் டூ டேஸ் நல்லா காய வச்சுருங்க. அப்புறமா பின்னாடி தண்ணி தெளிச்சுட்டு இலக்கியாச்சுன்னா அழகாக வந்துடும். நல்ல வெயில்னா ஒரு நாள்லேயே காஞ்சிரும். இல்லாட்டா அப்படி காயாத்த மாதிரி இருந்துன்னா கூட ஒரு நாள் கூட காய வச்சுக்கிட்டு அப்புறமா பின்னாடி தண்ணி தெளிச்சுட்டு எடுத்துட்டிங்கன்னா எடுத்துகிட்டு திருப்பியும் ஒரு நாள் கூட காய வைக்கணும். இது நீங்கள் ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். இடைக்கிட காய போட்டு மட்டும் வச்சுக்கணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நல்லா காஞ்சிடுச்சு. இதில் நான் ஒயிட் வத்தலும் கூட இதேமாரி போட்டதில் உள்ளது தான், அதையும் சேர்த்துருக்கேன். எல்லோவும் சாரி ரெட்டும் க்ரீனும் தான் நான் மொதல் போட்டிருந்தேன். இது கூட ஒயிட்டும் நான் இப்போ சேர்த்துருக்குறேன். இனி இதை நம்ம அப்படியே சூடான எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறோம். சூப்பராக வரும் பாருங்கள். நல்லா சூடான எண்ணெயில் போட்டு எடுக்கணும். பாருங்கள், நல்லா பூ மாதிரி ரோஸ் மாதிரி அழகாக பொரிஞ்சு வருது. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ளவர் கணக்காக சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சூப்பராக வத்தல் வந்திருக்குது. நல்லா அழகாக மொறு மொறுன்னு சூப்பராக பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.